என்னங்க
பக்கத்தில் தான் கேறம்மா.
இருக்கிறீங்களா?
இன்னும் போல போனா மோள சத்தம் கேட்காது.
ஏங்க
பாத்து ராஜா, அப்படியே ரிவர்ஸ் கீர் போடு. ஏன்
எல்லாம் என்ன அப்படியே வச்சுக்கணும் வாங்கிறது குறு குருன்னு பாக்குறாங்க.
ஏன் என்ன விஷயம்?
சேலை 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 கட்டினா குறு குறு குருன்னு.
அன்னை மனம் ஏங்கும், தந்தை மனம் தூங்கும், நாடகம் ஏனடா, நாயத்தை கேளடா
பொம்பளையாண்ட காலு வச்சா. வாமா வாமா, பாத்து வா. உடம்பு அடிச்சுக்காத, உடம்பு அடிச்சுக்காத. இந்த நேரத்துல பொறுமையா வர. சிரிக்காது சிரிக்காதீ. பாத்து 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 ராஜா, அப்படியே ரிவர்ஸ் கீர் போடு. இந்த மாதிரிலாம் காலை தூக்க கூடாது. வீடியோ எடுக்க காத்துங்கிறாங்க.
அம்மா என்னங்க
பக்கத்தில் தான் கேறம்மா.
இருக்கிறீங்களா?
இன்னும் போல போனா மோள சத்தம் கேட்காது.
ஏங்க அபசகுணமா பேசுறீங்க?
ஏமா ஆ செத்துரு, முடியல செத்துடணும்.
அது ஒண்ணும் இல்லைங்க.
எப்பவுமே யாருக்கும் பாரமா இருக்கக்கூடாது. செத்தனா குழந்தை பெத்தவங்க உள்ள கிடக்குறாங்க. இவனா ஏழாவது பிரசவம் முடிச்சு வர மாரி வராயா. சித்திரமாத்தி சனவாத்தி வருத்த தூக்கின்னு வரா.
யோ பின்ன புள்ள பேசுறவங்க எப்படி நடப்பாங்க?
ஏய், யாரு புள்ள பெத்தவங்க?
அப்படி
இப்பதான் பெத்துக்கணும். அது அழுதா நீ அழுதான்னு தெரியல. சரிண்ணே.
ஏங்க நான் ஏன் இப்படி வரேன் தெரியுமா?
ஆ
நிலைமை புரிஞ்சுக்காம நீங்க மேல கை வைக்காதீங்க.
என்ன நிலைமை?
ஆமா, மகாராணி அம்மா ஒரு புள்ள போதும் ஆபரேஷன் பண்ணிக்கிட்டாங்க.
ம் ஆ அது அவங்க விருப்பம்.
ஐயோ, நான் கூட டெலிவரிக்கு போயிருந்தேன்.
ஆமா, பெரிய டெலிவரி கேள்வியா?
யோ, நான் துணைக்கு போயிருந்தேயா.
சரியா?
டாக்டர் ஆள் தெரியாது எனக்கு பண்ணிட்டாரு.
ஆ போச்சா, எனக்கு ஒன்னாடு போச்சா. கம்யூனிட்டி முண்டை யாரு கேட்டு பண்ண?
நான் என்ன பண்ணேன், நான் தூங்கினதா அவர் ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
யார் எவா? இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். நம்ம கிட்ட பணம் கிடையாது, ஜனத்தை சேர்த்துன்னு இருக்கலாம்ல. மவள ஒரு தெருவை உருவாக்கி இருப்ப.
ஐயோ ஏங்க அதிகமா என்கிட்ட கத்தி பேசாதீங்க.
இப்படி பண்ணிட்டாலப்பா. ஆ ஏமா
டாக்டர் என்னை யாருக்கிட்ட பேச வேணாம் நிற்கிறார்.
டாக்டருக்கு உனக்கு என்ன கனெக்ஷனு?
தலையெழுத்தா போச்சு எனக்கு.
என்கிட்ட ஏன் பேசிட்டாருனாரு?
ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க?
ஆ
டாக்டரும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதிகமா கத்தி பேசினா தையல் விட்டுருமா.
டெய்லி ரெண்டு கொடுத்து ஓவர்ல கட்சிக்கலாமா? ஆ வேற என்ன?
அந்த தையல் இல்லை, இது ஆபரேஷன் குடும்ப கட்டுப்பாடு.
குடும்ப கட்டுப்பாடு.
எனக்கு மட்டும் இருபத்தி ஏழு தையல் போட்டுக்கிறாங்க.
என்னப்பா டைனோசருக்கு பிரசவம் பார்த்த மாதிரி பார்த்துக்கிறாங்களே. ஏமா நெடுக்கு இருபத்தி ஏழு தைலா?
இல்லை இல்லை இல்லை, குறுக்க மூணு தையல்.
ஆ குறுக்க மூணு, நெடுக்கு இருபத்தி நாலு.
ஆமா
என்னடி கலர் கலரா பிலிமு காட்டுற பிலிமு. வாத்தா தையல் விட்டு கூட புரிய கொஞ்சம்.
இருங்க, நான் வேற மயக்கத்துல என்ன போல பிறந்துச்சுன்னு பார்க்கல.
ஆ உள்ளே பார்க்கறது இல்லை இதெல்லாம்.
இரு, நான் இதோ பார்த்து சொல்லிடுறேன்.
ஆ டேய் ஆபரேட்டர் டெஸ்ட் இருந்தா குடுறா.
ஏன் ஐயே என்னங்க ஐயாவுக்கு
பணங்க நுங்கு எடுக்கிறா போல. ஆ ஏன் அதை தடவி பார்த்தா தெரியாதா? பேண்ட் இஸ்து நோண்டி பார்க்கணுமா? அதை ஐயோ ஐயோ
எதையும் கண்ணால பார்க்கணும்.
குடுமா குடுமா
பார்த்துட்டாலும் குடு.
ஐயா குழந்தை உச்சார பிடிங்க,
ஆ
குடுமா.
தலை வேற கொலை கொல்லாம் ஆடுது.
பின்னால சென்டரிங் வச்சு விட்டுருங்க. கோபாலே நாலு மூட்டை களவு போடுறா.
மாணிக்கா குழந்தை பாருமா.
ஐயா இளவரசர் தலையெழுத்து பாத்தீங்களா? இதே குழந்தை அரண்மனையில பிறந்திருந்தா இந்த மூக்கு அழுகுது ஐயா. அரண்மனையில பிறந்திருந்தா தான தர்மலா வாரி வாரி வழப்பீங்க வழங்கிருப்பீங்க.
உண்மைதான்.
பல நாட்டு மன்னர்லாம் வந்து பார்த்திருப்பாங்க. ஏழு பத்து ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சுனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிறேன்.
ஏயா உடம்பு முடியல என்ன பண்றது?
என்ன என்ன
ஆபரேஷன் பண்ண உடம்பு தான்.
வைகாசி ஆடி மாசிக்கிட்டு போய் நானே ஆபரேஷன் பண்ணிட்டு
உனக்கு நான் பண்ணிடுறேன் நிர்வாணம்.
ஆளு ஏமாந்தா பண்ணுங்க.
நான் எட்டாயிரம் நிர்வாணம் பண்ணிடுறேன் நிர்வாணம்.
ஆ போடியே.
சின்ன தாயே நராசாவே உள்ளில் தோன்றிய நரோசாவே சொல்லவாராரோ தன் சொந்தங்கள் யாராரோ தன் கண்ணில் ஏந்தான் ஈரோ.
மொல்ல மொல்ல உக்காருமா தளிச்சு முள்ளக்காரி.
ஐயோ அம்மா.
ஐயா அந்த நரசியா சக்காத்தி இடுப்புல துணி கடத்தை விட்டுக்கிறப்ப.
அவளை ஆயிரம் ரூபாய்க்கு நடினா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறா. இந்த அம்மா ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு நடிக்குது. யாருக்கு தான் சம்பளம் ஏத்துனே தெரியாப்பா.
இதுக்கு மேல யாருக்கும் சம்பளம் ஏத்துற மாதிரி இல்லப்பா.
ரைட்டுமா? ஏம்மா மகரணியம்மா இப்ப சுமாரா குச்சானா குமாரு?
ஓ சேத்த சுமாருப்பா. அஞ்சு மணிக்கெல்லாம் லீவ் போடலாம் தான் பார்த்தா நானா விடுவேன்.
ஆ
நல்ல புள்ள இந்த மாதிரி தான் இருக்கணும். இன்னும் கூட ஒரு நூறு ரூபாய் கொடுக்கலான்னு பாக்குறேன், தூங்கிட்டான். அதனால விட்டேன்.
நூத்தி நூத்தி நாற்பத்தஞ்சா கொடுத்துரு.
ஐயோ அம்மா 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 அதாவது அம்மா மடி மேல உட்காந்து
எடுக்கிட்டு அம்மா நீ தான். நூறு நூறுரூவா கொடுத்தா நாற்பத்தஞ்சு அவன் போட்டு சாப்பிட்றான். ஆ நான் கொடுத்தா கணக்கு எடுக்கணும். நூறுரூபா தரியா? நான் டெய்லி தானே சாப்பிட்டுக்கிறேன்.
நான் போயிது விட்டு உனக்கு மூணு நோட்டு கொடுக்குறேன், நூறு நூறா.
நூறு நூறுரூவா விடு, நூறு நூறுரூவா. ஏம்மா புள்ள பெத்தவங்களை எவ்வளோ பேர் பார்த்துக்கிறேம்மா.
ஆ ஐயோ ஏன் என்ன
ஆனா உங்க ரெண்டு பேரும் பேரும் நான் பார்க்கலம்மா. அவன் நாட்டு வர்றான் இப்படி வர்றான். இந்த அம்மா அந்த நாட்டு கோழிக்கு முடியெல்லாம் பிடிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கா, மீதி இருக்கிற முடியெல்லாம் ஓலை போட்டு தீசி எடுப்பாங்க. மேலே அனல்ல காட்டுறாங்களே.
ஏங்க அது நான் அது நாட்டுக்கோழி.
புள்ள பெத்தவங்க அப்படியே வந்து உட்காருவாங்க.
மஞ்சாராவை தட்டி விட்டு தீசிட்டா.
அது
தீச்சிட்டு தான் மஞ்சா தடுவாங்கம்மா. சரியான ஆள் நீ.
ஆ அது நாட்டுக்கோழி.
ஆ
ஆனா நீ பொந்த
மஞ்சாவுக்கு தடவி மஞ்சாவை சீ தீ.
மஞ்சாவை தடவிலான்றியா?
ஆனா நீ நல்லா பொந்த கோழி மாதிரி இருக்கிற.
ஆ நீ சப்ப கோயில் மாரி இருக்கிற கம்யூனிட்டி.
ஏய் வாய் மூடு.
ஏங்க குழந்தை கொடுங்க.
இந்தாமா
குழந்தை கொடுங்க.
குழந்தை முகத்தை பார்த்தா தான் அந்த வழியெல்லாம் பறந்து போவோம் ஐயா.
குணவதி.
ஏ ராஜா, என் செல்லம், என் பட்டு, என் தங்கம்,
அப்படி இல்லைம்மா, அப்படி கிடையாது.
ஆ இரு.
என் புள்ள, என் புள்ள.
என் புள்ள என் புள்ள
ஏய் என்னடி பண்ற?
உரம் வித்துட்டு.
கம்யூனிட்டி முண்டா அப்படியே அடி உரம் எடுப்பாங்க.
என் புள்ள என் புள்ள
இப்படி எத்தாடிய உரம் எடுக்கணும்னா காது புடிச்சிலே எடுக்கணும்.
ஐயா மாணிக்கா அடிச்சு போடுவோம் அப்படியே.
ஐயோ ஐயோ ஆ அடிச்சு விடாரு.
குடுமா குடுமா.
ஐயோ
ஏமா குழந்தை அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு தெரியலம்மா, நான் சொல்லி கொடுக்குறேன் பாரு.
வேற எப்படி?
கஸ்பால அந்த பிகாசு பள்ளி எடுத்து போய் அதுகிட்ட காட்டுற. குழந்தை ராத்திரில அலறி அலறி அழுவது.
அதான் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க புள்ள அச்சம்.
ஆ ஆமா.
நம்ம புள்ளைய அடிக்கலாம் ஒதுக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆ தோல் ஊசி முருங்கை மரத்தில் மாட்டி வச்சுக்கிற பாரு.
நான் குழந்தை எங்க? ஆமா அது நான் ஆட மாட தோல் உரிக்கும் அடிச்சு போடுறேன் பாரு.
ஏன் பெத்த உனக்கு தெரியலையா? ஏய் ஓடியா பால தனியில தட்டி என் தலையில கட்டி பெரிய ரொம்ப போச்சுமா.
ஏம்பா தாலி கட்டிய மனைவி பார்த்து அப்படிலாம் பேச,
ஏ கொண்டாட்டியாவ பேய்மா எந்நேரமா லக லகன்னு கத்தி கிடக்குறா. குழந்தை எங்க போட்டு வந்தேனே தெரியல.
ஏம்பா அப்படிலாம் பேசாதப்பா.
ஆ
லா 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 லா.
சட்டவரத்துல இருந்து ஆரணிக்கு ஷிஃப்ட் பண்ணாலும் பண்ண ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல low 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 low. யார் எவா? லோ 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 இல்லடியா லாரி
தாலி இருந்தா வந்தா பாக்கணும்.
பத்து
உங்க ஆத்தா ஜேசிபி,
உங்க அம்மா டிராக்டரு, உங்க அம்மா மூணு வண்டி சக்கரம்.
உங்க அம்மா சைக்கிள் ரிச்சா பாருமா.
மாணிக்கா, என்ன காஞ்சிக்கா காயிலாங்கடை வியாபாரம் பண்றீங்களா?
ஓ
ஆ
இல்லம்மா போலூர்ல வச்சுக்கிற கடை.
வியாபாரம் சுமாரா?
காயிலாங்கடை வச்சாலும் வச்ச போடாதவெல்லாம் போடுறான்.
ஏய்
ஏ இரும்பே தாத்து போடுறாமா. நீ வேற எரியிற வீட்டுல எண்ணெய் ஊத்து போடுது.
நான் கூட என்னமோ நினைச்சேன்.
ஏற்கனவே போயிஞ்சு கிடக்குது இங்க.
மாணிக்கா, என் மகனை பார்த்தாயா?
ஓ அடடா
பார்ப்பதற்கு என் கணவர் போலவே இருக்கான் பாரு.
மகாராஜா அப்படியே உச்சி எட்டுன்னு வந்துக்குதுமா.
ஆமா ஐயா
கண்ணு மூக்கு மரம் வண்டி மாட்டாட்டுக்குது. வண்டி வண்டி மாட்டேங்குதுங்க. ஆ என்னங்கம்மா?
மாணிக்கா, குழந்தை அழுதுட்டே இருக்காம்பா.
ஐயோ என்னன்னு தெரியல.
பச்சை மிளகா ரெண்டு வயசு சரியா போடும்.
பச்சை மிளகா வேணாம், இறவத்துல கட்டி வச்சுக்கிற பாரு. ஆளுக்கு ஒரு பாலாடை ஊற்றிட்டு உக்காந்து சீரியல் பார்த்தீங்கன்னா நாய் வந்து நக்கி நடக்கும் மூஞ்சி.
ஐயே அதெல்லாம் இல்லைங்க, குழந்தை பசியா இருக்கிறான், பசி ஆத்தணும்.
யாரியவா? ஆ ஆ நான் ரெண்டு ஜக்கா தாத்தா பாத்ரூம் போயிருது ஆத்தத்துக்கு.
என்னத்துக்கு சூடாக்குது ஆத்தணும்.
நீ தான் சொன்ன.
ஏ யார் அது?
ஆ பால் கொடுப்பேன்.
பால் கொடுக்க போறோம் போய் அப்படி.
ஏங்க இதெல்லாம் பொம்பளைக்கு சமாச்சாரம். நமக்கு என்னத்துக்கு?
ஏம்மா உனக்கு தெரியாது
ஏங்க திருத்தணிக்கு மாலை போட்டுக்கிறீங்களா?
எனக்கு ஒண்ணும் தெரியலம்மா.
சரிதானே?
ம்
நான் சொல்லி கொடுக்குறேன், நான் சொல்ற மாதிரியே பால் கொடு.
ஏய் ஆத்தா நேரம் ஆகுது.
அப்படியே கொடுக்குறேன்.
ஆ இல்லை இரு செத்த நேரம்.
எனக்கு பசி எடுக்குதுங்க.
ஆ நீ வந்து குடிச்சு விட.
ஏய் சரி நான் வந்து சாப்பாடு போடுறீங்க.
ஏன்டா வேற உங்க அப்பதான் ஒரு பக்கம் பைத்தியக்காரன் கத்தி கிடக்கு. வேற
ஆமா அப்ப பைத்தியக்காரன் லூசு மென்டல் அப்படித்தான் சொல்லணும் பிள்ளையாண்ட.
அழாதடா திருடனுக்கு பார்த்த பையன் ஏன்
எனக்கு அப்பவே சரியாக தான் மாணிக்கத்துக்கு போறல, யாரோ திருடனுக்கு போறது. என்ன திருடன் பேரு என்ன?
மாணிக்கம்.
மாணிக்கத்துக்கு திருடன் ஆகிட்டீங்களா?
ஆமா சீக்கிரம் நீ எப்படி சொல்லி கொடுற எனக்கு?
முதல்ல இப்படி உக்காரணும்.
அண்ணா அண்ணா அண்ணா
அவரு அவரு சேர்த்து
யாரு அது?
இல்ல யூடியூப்ல வரும்போது அவரும் கவர் ஆகணும்.
நாட்டுல நல்லதெல்லாம் எடுக்க மாட்டேன், இதுதான் வந்து எடுப்பு முன்ன.
வராம பாரு எப்படி
ஆனா கேமரா திருப்பி வீடியோ எடுக்கிறோம், நீ ஒரு ஆள் தான்டா. சாமியா எடுத்துங்களா?
இல்லடா.
இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்து எடுத்துங்களா?
நல்லா தெரியுமா?
ஆ நல்லா தெரியுதா? நீ அண்ணான்ட்டியா?
லைட்டுக்கு லைட் ஆன் பண்ணு, லைட் ஆன் பண்ணு,
ரைட்டு, நல்லா ஜூம் பண்ணி எடு.
லைட்டு.
ஏய் போடா.
ஓ ஆன் ஒரு அஞ்சு நிமிஷம்
ஆனதாச்சே, நான் என்ன பாத்ரூம்ல உக்காந்துக்கிறேன்? ஏய் போடா, அவன் என் பொண்டாட்டா.
போயிட்டவா
ஏய் என் பொண்டாட்டா வா.
அண்ணினா நம்ம அண்ணினா
நம்பாட்டியா? ஏய் நீ ஏதோ நீ ஏதோ வளர்ற, நீ மரியாதை போயிடு. பார்த்தா செல்லு உடச்சிடும் நானு. ஏய் யாரவன்? உலகத்திலேயே விலை மதிப்பு இல்லாத கலப்படமே இல்லாத ரெண்டே ரெண்டு பொருள் தான். ஒன்னு தாய் பாசம், ஒன்னு தாய் பால் சொல்லுவாங்க. குழந்தைக்கு பால் கொடுக்குற, அதை போய் வீடியோ எடுக்கிறிய, ஆடு மாடு ஆயிரம் மாரி ஆச்சு. வாப்பா.
அவர் பாரு, அடுத்தது பாரு.
ஆ டேய் என்ன லைன் கட்டுன்னு வர்றீங்க?
நான் என்ன பண்றோம்?
ஆ நான் என்ன பண்ணிட்டேன்னா எடுத்துன்னு போதெல்லாம்.
நான் என்ன பண்ணிட்டோம்?
ஏய் ஏந்திரி, எல்லாம் உன்னால வந்து நீ ஏன் உக்காச்சா?
ஏய் யார் பாரு? ஏய் நான் என்ன பண்ணிட்டோம்?
பாரு இங்கே நிக்கிறான்.
ஏய் போடாதீங்க,
என் மொண்டாட்டி பத்தி தெரியாது, தேங்காய் சோரன மாரி சுரட்டி போடுவா. நானே மாட்டிக்கிட்டு மூச்சுக்கிறேன், ஓடி போடு. ஏய் ஏந்திரியா.
இருங்க.
ஆ
சத்தம் போட்ட குழந்தை பால் குடிங்க.
ஆ சொசைட்டில பால் காலி ஆயிடும். ஆச்சா என்னடியா? என்ன எதை செஞ்சாலும் நேச்சுரலா செய்யற நீ. பாவாடை கிழிஞ்சிட்டு போகுதுவா.
மாணிக்கா பாப்பா, மகனுக்கு பேர் வைப்பா.
ஏம்மா மா பால் குடிப்பியா?
ஆ ஆ ஆமா, சீக்கிரம்.
ஏமா குழந்தைக்கு பேர் தானே, நல்ல பேரை வச்சிருமா. ஐயா உன் நாடோ விஜயபுரி நாடு, அதனால இந்த ஆண் குழந்தைக்கு
வாழ்க வாழ்க.
அம்மா மீட்டிங் முடிஞ்சு போச்சு, கொடியா இருக்கு நீ.
என்னங்க வாழ்க வாழ்க சொன்ன பேர் வச்சது.
ஒண்ணு வேணாம், மூக்கு சளி தப்பலாம்.
நம்ம பிள்ளைக்கு ஒரு பேரை வை. ஐயா என்னதான் இல்லை.
நீ விட்டா நல்லா இல்லை, வச்சுக்கிட்டு குடும்பம் இல்ல.
ஏய் குழந்தை என்ன அழகா போய்
ஏய் போதும் போடியா.
அண்ணா இந்த குழந்தைக்கு நீங்க பேர் வச்சீங்கல்ல, உங்க குழந்தைக்கு நான் பேர் வைக்கிறேண்ணா.
என்னப்பா? ஆ என்ன பேருப்பா?
அண்ணா மாணிக்க ஜோதின்னு வைக்கலண்ணா.
அதாவது மாணிக்க நானு ஜோதினி எப்படின்னா உள்ள நோய்க்கல
நல்லா தான் விடு.
உனக்கு எல்லாம் தான் நல்லா இருக்கும்.
ஆ
சாமியா உன்னை நான் தெரியாதான் கேக்குறேன், உனக்கு குடும்பம் குழந்தை குட்டின்னு ஒண்ணும் கிடையாதா?
அண்ணா அண்ணா தெரிஞ்ச கேளுங்கண்ணா. யாருமே இல்லைண்ணா.
ஏன் என் குடும்பத்துல பூந்து போய் கொளுத்துற?
நான் எங்கண்ணா போய் கொளுத்துனேன்?
ஆ
நீங்க தானே எனக்கு போய் கொளுத்துட்டீங்க.
நான் கொளுத்துட்டா நீ ஒரு ஆள் தான் சொல்லாத, இந்த நீ சொல்லிட்டியா?
ஆமாண்ணா. அண்ணா எனக்கு பார்த்த பொண்ணு நீங்க கல்யாணம் பண்ணினீங்க,
ஓ ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைவர்ஸ் பண்ணிடுறேன், நீ முடியும்.
அது தப்புண்ணா. அந்த மாதிரி வேலை நான் ஒரு நாள் கூட செய்ய மாட்டேண்ணா.
ஆ
அதுல இருந்து நான் சாமியாரா மாறிட்டேண்ணா.
நீ சாமியார் ஆனப்பறதான் அமக்களம் அதிகமாகுது. நானும் சாமியார் ஆகுறான் உன் குடும்பத்துல போய் கொளுத்துறேன், ஒரு வாரத்துல சத்தியமா.
அட என்னய்யா மாணிக்கா, அவ ஏதோ சொன்னான்னு சொல்லிட்டு கையை ஓட்டிக்கின.
ஓ கை வச்சு என்ன முறைக்கீரை வச்ச மாதிரி சொல்ற?
இல்லப்பா, ஏன்பா வேகமா அடி கை.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்பு ரணகலமாக்குறாங்கப்பா.
மாணிக்கா பசிக்குதுப்பா.
என்னம்மா ஐயோ, எனக்கு சாப்பாடு போட்ட தெய்வம் பசிக்குதுன்னு சொல்லுது. இத நான் கேட்கணுமா கேட்கணுமா?
என்னங்க எனக்கும் பசிக்குதுங்க.
என்னம்மா பீ துன்றியா?
என்ன சொல்றியா?
பிரியாணி பிரியாணி சாப்பிடுறேன். ஆ, முட்டை பிரியாணி பாத்துவாமா. என்ன புள்ள பத்த உடம்பு அப்படியே ஓடுவாங்க.
உள்ள வாமான்னு தான் சொல்றேங்க.
தெரியாத ஓட்டுமா.
ஆ, தெரியாத கூட ஓடுமா. ஏமா குழந்தைய விட்டு விட்டு போவாத, எட்டுமா இறவான்னு சொல்லி சொல்லிட்டு வா.
ஆமா வாடா என் செல்வமே, வாடா மாணிக்கம் பெற்றெடுத்த என் முத்து, வாடா.
குழந்தை வாங்கிக்கோ. முத்து ஏமா தொட்டியில போட்டு கொம்பு எடுத்து களை கொடு, மாடு குடிச்சு போடும்.
எத்தனை எத்தனை போய் தொட்டில போடு. ஐயா தொட்டி இல்லையா?
தொட்டியில போட்டு என்ன தவிடாதியா யாரியவா?
என் முள்ள உன்னே பாக்குறேன்.
ஏனை ஏனை கட்டி வச்சுக்கிறேன்.
அது நிலக்கண்ணு போட்டு போய்க்குது மாட்டு.
ஏய்
ஏமா குழந்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போ, நான் கடைக்கு போய் குளி குளிச்சு செலவா கேட்டுறேன்.
சின்ன பிள்ளை பேசுறேன்.
என்ன?
செலவில்லப்பா, கொடி செலவுன்னு கேட்கணும்.
ஆ கொடி செலவா?
ஆமா, மெடிக்கல் ஷாப்ல.
எந்த கடையில? ஏ நாட்டு மருந்து கடையில தானே வாங்கிடுவாங்க. நிமிஷத்துக்கு ஒரு நட நடக்கிறீங்களே, எங்க தான் வரீங்க?
நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்தா வரோம்.
நடக்க மாட்டீங்களோ?
அதானே.
ஆ ஓ என்னடியா நேரம் ஆகுதியா?
என்னங்க சீக்கிரமா போனாப்புல போய் வாங்க. வரும்போது ஞாபகமா குழந்தை காம்பஸ் வாங்கிட்டு வா.
காம்பஸ் வாங்கி அந்த சொறி மாட்டி விட்டுறாங்களா?
ஐயே போட்டு விட்டு நான் பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிறேன்.
ஏய் காம்பஸ் இப்படி வரையறியே, குழந்தைக்கு போறது பேம்பஸ்.
ஆ அதுதான் வாங்க.
ஐயோ ஐயோ கரமம். ஓ சரி சரி நேரம் நான் போய் வரேன்.
ஏங்க வாங்கல போனாப்புல போய் சீக்கிரமா வாங்க.
முன்னாடியா என்னத்துக்கு வாங்க வாங்கணுங்கிற? ஏன் என்ன விஷயம்?
எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்க.
யார பாக்குறவங்களுக்கு கண்ணு கண்ணு கெட்டு போச்சா?
என்னத்தான்
என்னாலே ரெண்டு நிமிஷத்துக்கு மேல பார்க்க முடியல, பாராமேக்கிற.
ஏன் என்ன எனக்கு குறை?
சூப்பரா இருக்கிறமா?
ஆ ஏங்க ஏன் தெரியுமா வர சொல்றேன்?
சூப்பரு. ஆ ஏன்
எல்லாம் என்ன அப்படியே வச்சுக்கணும் வாங்கிறது குறு குருன்னு பாக்குறாங்க.
ஏன் என்ன விஷயம்?
சேலை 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 கட்டினா குறு குறு குருன்னு பார்ப்பாங்க. குட்டை குட்டை ட்ரெஸ்ஸை போட்டா கற்கா மறுக்கா பார்ப்பாங்க. சேலை பிளவுஸும் குட்டை ட்ரெஸ்ஸும் ட்ரெஸ்ல ஒண்ணும் இல்லை. ஆசை வந்த அலையா அலையா தெரியா தெரியும். ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா? கருப்பா இருக்கும் பொண்ணை பார்த்தா கலையா இருக்குன்னு சொல்றாங்க. கலரா இருக்கும் பொண்ணை பார்த்தா செமையா இருக்குன்னு சொல்றாங்க. கருப்பு கலரும் மாறுமா ஐம்பது.
மரகதா ஒன்னும் அவசரப்படாத, வெக்கப்படாத.
ஆ.
நான் நாட்டு வந்து கடைக்கு போய் குளி குளிச்சு செலவு வாங்கியாந்து கொடுத்துட்டு அப்புறமா நான் ஊ சொல்றேன்டி, ஊ சொல்றேன்டி.